Hello friends, welcome back to Kingry சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி பச்சை பயிர் குழம்பும் சால மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பச்சை குழம்பு பச்சை பயிர் குழம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து நைட்டே நல்லா ஊற வச்சுட்டு காலையில் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் சால மீன் ஃப்ரை. இப்போ பச்சை பயிர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு தக்காளி நமக்கு தேவை. அப்புறம் இப்போ நம்ம அடுப்பில் சாதம் வச்சுருக்கோம். சாதம் நமக்கு நல்லா வெந்துட்டு இப்போ இந்த சாதத்தை நல்லா நம்ம வடிச்சிடணும். அதுக்காக சாப்பாடெல்லாம் நல்லா நீட்டாக இதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் இந்த சாப்பாட்டு பானையை அதில் கவுத்திட்டு ரெண்டு பக்கம் கிளிப் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பயப்படாமல் வடிக்கலாம். நீங்கள் கை வச்சு வடிக்கும் போது கையில் பட்டுருமேன்ற ஒரு கவலை இருக்காது நமக்கு.
ஆமாம்.
இப்போது பச்சை பயிர் குழம்பு வைக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு குக்கரில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தெரியல.
ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு ஆறு ஏழு வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் பூண்டையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பூண்டும் நமக்கு நல்லது. அப்புறம் வந்து ரெண்டு வரமிளகாவை கிள்ளி நம்ம சேர்த்துக்கலாம். மெயினாக வரமிளகாவை நீங்கள் கிள்ளி கிள்ளின உடனே கையில் கையை கழுவிடணும். இல்லை தெரியாமல் கண்ணில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண் ரொம்ப எரியும். இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச பச்சை பயிரை நல்லா கழுவிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி இந்த பச்சை பயிரை ஊற வச்சு செய்யும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் சீக்கிரமாகவும் நமக்கு வேலை முடியும். நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்கோம்ல, அந்த தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. அதிகமாகிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பச்சை பயிறு நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ப மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இந்த பச்சை பயிர் குழம்பு வந்து கோயம்புத்தூரில் ரொம்ப ஸ்பெஷல். எல்லார் வீட்லேயும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைம் மாதிரி கண்டிப்பாக வைப்பாங்க இந்த குழம்ப. அப்புறம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புல புளி, அதாவது இந்த அரை நெல்லிக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சிட்டு அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கோயம்புத்தூர் பீப்புள் வந்து இந்த குழம்பு வைக்கும்போது அவங்க மதியம் வந்து வெளியே சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது கெட்டு போயிடக்கூடாது, அதனால் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் மெயினாக ஒன் திங் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சாப்பாடு வடிக்கும் போது வடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு சாப்பாடு பானையை வைக்கணும். அப்போ தான் அந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் நமக்கு ட்ரைன் ஆகும். அதனால தான். அப்புறம் வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குக்கரில் விசில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். நிறைய பேர் வீட்டில் குக்கர் எதுக்கு வெடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி குக்கர் மூடியை போட்டுட்டு விசிலையும் உடனே போட்டுருவாங்க. அப்போ அந்த உ உள்ளே இருக்கிற பார்ட்ஸில் வந்து ஏதாவது சாப்பாடோ ஏதோ தங்கியிருக்கும் போது தான் ப்ரெஷர் வெளியே போக முடியாமல் அது வெடிக்குது. நீங்கள் இந்த மாதிரி குக்கரை போட்டுட்டு மூடிட்டு அந்த கேப் வழியாக நமக்கு வந்து ஆவியோ இல்லைன்னா தண்ணியோ வந்ததுக்கப்புறம் விசில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெடிக்கிற ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீனை பொரிக்கலாம். இந்த மீனுக்கு என்ன அப்படின்னா என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா வெறும் வத்தப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, இதுதான் போட்டிருக்கோம். இப்போது ஒவ்வொரு மீனாக நம்ம போட்டுக்கலாம். சால மீன் தான் இருக்கிறதுலே ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க. அண்ட் டேஸ்ட் வைஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இருபது சாலை என்னமோ கொடுத்தாங்க, நூறுரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் அந்த மாதிரி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மீனை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் ஒமேகா ஃபேக்ட் இருக்குங்கிறாங்க. கண்டிப்பாக இதில் நீங்கள் ஆயில் வந்து ஆயிலில் ஃபுல்லாக பொரிக்கணும்னாலும் பொரிக்கலாம், இல்லைன்னா இந்த சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு மீன் அதில் போட்டுட்டு அந்த மீனுக்கு மேலே ஜஸ்ட் ஆயில் வந்து நீங்கள் வந்து அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடும்போது நமக்கு அந்த மீனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும் நம்ம. அவ்வளோதான், மீன் ஃப்ரை நமக்கு தயாராகிட்டு. இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மீன் ஃப்ரையும் பச்சை பயிறு குழம்பு காம்பினேஷனும் சும்மா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த காம்பினேஷனில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பச்சை பயிர் குழம்பும் நமக்கு நல்லா தயாராகிட்டு இதை வந்து நம்ம கடையணும். ஏன்னா பச்சை பயிர் முழுசு முழுசாக இருக்குல்ல, நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேசர் வச்சுட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா குழையா அது கூட மிக்ஸ் பண்ணும்போது இதில் உள்ள டேஸ்ட் எல்லாமே அதில் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு குழம்பு தயாராகிட்டு மீன் ஃப்ரையும் தயாராகிட்டு. இப்போது நம்ம நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு ருசிக்க ருசிக்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல்.